Hello friends, welcome back. இது தினம் ஒரு ஜிகே அப்படிங்கிற சீரீஸ். இந்த சீரீஸில் நம்ம என்ன பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னா, tnpsc போட்டித் தேர்வில் வந்த ஒரு முக்கியமான கேள்வியை எடுத்து அந்த கேள்விக்கான பதிலையும் அது சம்மந்தப்பட்ட தகவல் ஸ்கூல் புக்கில் எங்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் தேர்வில் வந்த ஒரு புவியியல் கேள்வியை பார்க்க போகிறோம். என்ன கேள்வின்னு பாருங்கள். தீபகற்ப இந்திய ஆறுகளில் தீபகற்ப இந்திய ஆறுகளில் கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி பாயும் மூன்று ஆறுகள் அப்படின்னு கொடுத்துட்டு எந்தெந்த ஆறுன்னு கேட்டிருக்கிறாங்க. அதாவது தீபகற்ப இந்தியாவில் மூணு ஆறு கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி பாயுது, அது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை நர்மதை, தபதி மற்றும் மாஹி. இந்த கேள்விக்கான பதில் ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பத்தாம் வகுப்பில் புவியியல் பகுதியில் முதல் பாடம் இந்தியா இயற்கை அமைப்பு, நிலத்தோற்றம் மற்றும் வடிகால் அமைப்புன்னு ஒரு பாடம் இருக்கும். அந்த பாடத்திலேயே வடிகால் அமைப்பு அப்படிங்கிற தலைப்பின் கீழே இந்தியாவில் இருக்கிற ஆறுகளை பற்றி பேசியிருப்பாங்க. அங்கிருந்து தான் கேள்வி கேட்டிருக்காங்க. அதை நம்ம சுருக்கமாக பார்க்கலாமா? முதல்ல வடிகால் அமைப்புன்னா என்னன்னு பார்த்துருவோம். வடிகால் அமைப்புன்னா ஒரு ஆறு பாயுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஆறு மற்றும் துணையாறு சேர்ந்து ஒரு இடத்துல ஸ்டோர் ஆகி அந்த இடத்த வளப்படுத்தினா அதைத்தான் வடிகால் அமைப்புன்னு சொல்கிறாங்க. இந்த வடிகால் அமைப்பு எந்த அளவுக்கு விரிஞ்சிருக்கு அப்படிங்கிறத வடிகால் கொப்பரைன்னு சொல்லுவாங்க. அதாவது வடிகால் அமைப்பு எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத வடிகால் கொப்பரைன்னு குறிப்பிடுவாங்க. இந்தியாவில் இருக்கிற ஆறுகளை பொதுவாக ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. ஒன்று இமயமலையில் தோன்றும் ஆறுகள், தீபகற்ப இந்தியாவில் தோன்றும் ஆறுகள். இமயமலையில் தோன்றும் ஆறுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வற்றாத நதிகள். ஏன் வற்றாது? இமயமலையில் மிகப்பெரிய பனிமலைகள் இருக்குது. கோடை காலம், அதாவது வெய்ய காலமாக இருந்தால் சூரிய கதிர்பட்டு பனி உருகும், பனி உருகியும் தண்ணி வரும். அதுவே மழைக்காலம்னா மழை பெய்யும், அப்பையும் தண்ணி வரும். அப்போ எப்பயுமே வத்தவே வத்தாது. எந்த ஆறு? இமயமலையில் உருவாகும் ஆறு. சரி, இமயமலையில் எத்தனை ஆறு தான் உருவாகுது அப்படின்னா மூன்று மிகப்பெரிய ஆறுகள் உருவாகுதுங்க. சிந்து, கங்கை, பிரம்மபுத்திரா. இந்த மூன்று ஆறும் இமயமலையில் உருவாகும் வற்றாத நதிகள். அதுவே தென்னிந்திய நதிகள் அப்படின்னா வத்தி போயிடும், கோடை காலத்தில் வத்தி போயிடும். என்ன காரணம்னா மழை பெஞ்சா ஆற்றுல தண்ணி வரும், இல்லைன்னா தண்ணி வராது. உதாரணமாக காவிரி ஆற்று எடுத்துக்கோங்களேன். காவிரி ஆற்றுலையுமே என்ன நடக்குது? மழை பெஞ்சா தண்ணி வருது, மழை இல்லைன்னா தண்ணி வர மாட்டேங்குது. ஸோ தீபகற்ப ஆறுகள் அப்படின்னாவே மழையை நம்பி இருக்கக்கூடிய ஆறுகள் தான். அப்படி முக்கியமான ஆறுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நர்மதை, தபதி, மகாநதி, கோதாவரி, கிருஷ்ணா, காவிரி, இதெல்லாம் முக்கியமான ஆறுகள். இந்த ஆறுகளை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாமா? முதல்ல இமயமலையில் தோன்றும் ஆறுகளை பார்ப்போம். முதல்ல பார்க்குறது சிந்து நதி. சிந்து நதி எங்கே உருவாகுதுன்னா இந்தியாவில் உருவாகலை. இந்தியாவுக்கு பக்கத்தில் இங்கே வந்து திபத்துன்னு ஒன்று இருக்குதுப்பா. திபத்தில் கைலாஸ் மலைத்தொடர்னு ஒரு மலைத்தொடர் இருக்குதுப்பா. ஒரு மலை இருக்குது. அந்த மலைக்கு பக்கத்தில் மானசரோவர்னு ஒரு ஏரி இருக்குது. அந்த ஏரியில் உருவாகுது. அந்த ஏரியில் சிந்து நதி உருவாகுது. சரி, இந்தியாவுக்குள்ளே எப்படி வருது அப்படின்னா ஜம்மு காஷ்மீரில் லடாக் ஜாஸ்கர் அப்படிங்கிற மலைத்தொடர் இருக்குது.
ஜம்மு காஷ்மீர் எங்கே இருக்குது? இங்கே இருக்கு இல்லையா? இங்கே லடாக் ஜாஸ்கருங்கிற மலைத்தொடர் இருக்குது. அந்த மலைத்தொடர் கேப் வழியாக ஜம்மு காஷ்மீருக்குள்ளே நுழையுது. ஜம்மு காஷ்மீருக்குள்ளே நுழைஞ்சிட்டு அதுக்கு பிறகு பாகிஸ்தானில் இருக்கிற சில்லார் அப்படிங்கிற பகுதி வழியாக வெளியே போயிடுது. ஜம்மு காஷ்மீருக்குள்ளே என்ட்ராகுது, பாகிஸ்தானுடைய சில்லார் பகுதி வழியாக வெளியே போயிடுது. அப்போ இந்த ஆறுடைய மொத்த நீளம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் நீளம். ரொம்ப பெரிய நீளங்க. உலகத்தில் இருக்கிற நீளமான ஆறுகளில் இதுவும் ஒன்று. ஆனால் இந்தியாவுக்குள்ளே எத்தனை கிலோமீட்டர் வருதுன்னு பார்த்தீங்கன்னா வெறும் ஏழ்நூற்றி ஒன்பது கிலோமீட்டர் தான். ஏன்னா காஷ்மீருக்குள்ளே நுழையுது, காஷ்மீரை விட்டு வெளியே அப்பயே போயிடுது. அப்போ ஏழ்நூற்றி ஒன்பது கிலோமீட்டர் மட்டும்தான் இந்தியாவுக்குள்ளே வருது. இந்த நதியை பொறுத்த வரைக்கும் இந்த நதிக்கு ஐந்து முக்கியமான துணை ஆறுகள் இருக்குது. என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீலம், சீனாப், ராவி, பியாஸ், சட்லஜ். இந்த ஐந்து துணை ஆறில் எது பெருசு அப்படின்னு கேட்டிங்கன்னா சீனாப் அப்படிங்கிற ஆறு தான் பெருசு. இதை வேணால் கேட்க வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அடுத்தது நம்ம கங்கை நதிக்கு போகிறோம். கங்கை நதியை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுடைய மிக நீளமான நதி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கங்கை நதி எங்கே உருவாகுது அப்படின்னா இந்தியாவில் உத்தரகண்ட் மாநிலத்தில். இங்கே பாருங்கள், உத்தரகண்ட் இங்கே இருக்குது. உத்தரகண்ட் மாநிலத்தில் உத்தரகாசிங்கிற மாவட்டம் இருக்குது. அங்கே கங்கோத்திரிங்கிற ஒரு பனி ஆறு இருக்குது, அங்கே தான் உருவாகுது. ஆனால் கங்கை நதி உருவாகும் போது அதுக்கு என்ன பேர் தெரியுங்களா? பாகிரதி அப்படின்னு பேருங்க. உருவாகிற இடத்துக்கு பேர் பாகிரதி. அங்கே இருந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் நீளத்துக்கு இந்த ஆறு பாயுது. இதுதான் இந்தியாவின் நீளமான ஆறு. சார் என்ன சொல்கிறீங்க? இது ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தான் பாயுது. முன்னால் பார்த்த சிந்து நதி ரெண்டாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் நீளத்துக்கு பாயுது. அப்போ அதுதானே பெருசு அப்படின்னு கேட்டால் சிந்து நதி ஏழ்நூற்றி ஒன்பது கிலோமீட்டர் மட்டும்தான் இந்தியாவுக்குள்ள வருது. மற்ற பகுதி எல்லாமே பாகிஸ்தானில் இருக்குது. ஆனால் கங்கை நதியை பொறுத்த வரைக்கும் எல்லாமே இந்தியாவில் தான் இருக்குது. இந்த கங்கை நதியை பொறுத்த வரைக்கும் இதற்கு நிறைய துணை ஆறுகள் இருக்குதுங்க. அதாவது இங்கே உத்தரகாண்டில் உருவாகி அப்படியே உத்தரப்பிரதேசம் வழியாக மேற்கு வங்காளம் வழியாக அப்படியே வங்காளதேசத்துக்குள்ளே போயிடுது. இது வந்து வலது பக்கம், இது வந்து தெற்கு பக்கம், அதாவது இடது பக்கம். வடக்கு பக்கத்திலிருந்து கோமதி, காக்கரா, கண்டக், கோசி அப்படிங்கிற துணை ஆறுகள் வந்து சேருது. எந்தெந்த ஆறு? கோமதி ஆறு, காக்கராங்கிற ஆறு, கண்டக் ஆறு, கோசி ஆறு. இது எந்த பக்கம்லேருந்து வருது? வடது பக்கத்துலேருந்து வருது. அடுத்து தெற்கு பக்கம், இந்த பக்கத்துலேருந்து யமுனை, சோன், சாம்பல் அப்படிங்கிற நதிகள் சேருது. இந்த கங்கை நதியை பொறுத்த வரைக்கும் யமுனைன்னு ஒன்று பார்த்தோம்ல, இதுதான் கங்கை நதியுடைய மிகப்பெரிய துணையாறு. சிந்துவின் துணையாறு எது பெருசு? எது? சீனாப். கங்கையின் துணையாறு எது பெருசு? யமுனை. இந்த கங்கை நதி அப்படியே மேற்கு வங்காளம் வழியாக வங்காளதேசத்துக்குள்ளே நுழைஞ்சிருது. வங்காளதேசத்துக்குள்ளே கங்கை நதிக்கு என்ன பேருன்னு கேட்டிங்கன்னா பத்மான்னு பேருங்க.
இந்தியாவில் அதுக்கு பேர் கங்கை, அதுவே வங்காளதேசத்துக்குள்ளே பத்மா அப்படின்னு பேர். அடுத்தது பிரம்மபுத்திராவுக்கு போகிறோம். பிரம்மபுத்திரா ஆறு எங்கே உருவாகுதுன்னா இது திபெத்தில் உருவாகுது. இங்கே பார்த்தோம் இல்லையா, முன்னாடி பார்த்தோம்ல சிந்து நதி உருவாகிற இடம், அதே மானசரோவர் ஏரியில் தான் உருவாகுது. இது எங்கே உருவாகுது அப்படின்னா செம்மாயுங்டங் அப்படிங்கிற பனியாறு இருக்குது மானசரோவர் ஏரிக்கு பக்கத்தில். அந்த பனியாறுலேருந்து உருவாகுது. உருவாகும்போது அதுக்கு திபெத்தில் என்ன பேர் அப்படின்னு கேட்டிங்கன்னா சாங்போ அப்படின்னு பேருங்க. சாங்போனா தூய்மைன்னு அர்த்தம். திபெத்தில் சாங்போ அப்படின்னு பேர். திபெத்தில் உருவாகிட்டு அப்படியே இப்படி வந்து அப்படியே அருணாச்சல பிரதேசம் வழியாக இந்தியாவுக்குள்ளே நுழையுது. அருணாச்சல பிரதேசத்தில் எங்கே நுழையுதுன்னா திகாங் அப்படிங்கிற மலை இடுக்கு, மலை கேப் இருக்குது. அந்த மலை கேப்புக்குள்ளேயே உள்ளே வருது. அந்த மலை கேப்புக்கு திகாங்னு பேர். இந்தியாவுக்குள்ளே வருதுங்க. இந்தியாவுக்குள்ளே வந்து நிறைய துணை ஆறுகளை சேர்த்துக்கிட்டு இந்தியாவிலேருந்து வங்கதேசத்துக்கு போகுது. சரி, இந்த ஆறுடைய நீளம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா மொத்த நீளம் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோமீட்டர். அதில் வெறும் தொள்ளாயிரம் கிலோமீட்டர் மட்டும்தான் இந்தியாவுக்குள்ளே இருக்குது. இந்த ஆறுடைய துணை ஆறுகள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா திஸ்டா, மனாஸ், பராக், சுபன்சிரி இதெல்லாம் துணை ஆறுகள். இந்த பிரம்மபுத்திரா ஆறு அப்படியே வங்காளதேசத்துக்குள்ளே நுழைஞ்சா அதுக்கு பேர் ஜமுனான்னு பேர். நல்லா பாருங்க, பிரம்மபுத்திரா ஆறு வங்காளதேசத்துக்குள்ளே நுழைஞ்சா அதுக்கு ஜமுனான்னு பேர். கங்கையும் பிரம்மபுத்திராவும் வங்கதேசத்தில் ஒன்றா கலக்குது, ஒன்றா கலக்குது. அப்போ அதுக்கு பேர் என்ன அப்படின்னா மேக்னான்னு பேருங்க. இந்த பேர்களை பார்த்துக்கோங்க, ரொம்ப முக்கியம். சரி, அடுத்தது தீபகற்ப இந்தியாவிலேருந்து ஆறுக்கு போவோம். இது வரைக்கும் இமயமலையில் தோன்றும் ஆறுகளை பார்த்துட்டோம். தீபகற்ப இந்தியாவில் தோன்றும் ஆறுகள் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பெரும்பாலான ஆறுகள் மேற்கு தொடர்ச்சி மலையில் தான் உருவாகுது. இந்த ஆறுகள் பெரும்பாலும் பருவகால ஆறுகள் அல்லது வற்றும் ஆறுகளாக இருக்குது. இந்த ஆறுகளை திசையின் அடிப்படையில் ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. சில ஆறுகள் கிழக்கு நோக்கி பாயும். அதாவது மேப் எடுத்துக்கோங்க, இது வந்து மேற்கு பகுதி, இது ஃபுல்லாகவே மேற்கு பகுதி. இங்கிருந்து கிழக்கு நோக்கியும் சில ஆறுகள் பாயுது, சில ஆறுகள் இங்கிருந்து மேற்கு நோக்கியும் பாயுது. அப்போ எந்தெந்த ஆறுகள் எந்த பக்கம் பாயுதுங்கிறது பாருங்கள், அதுதான் கேள்வியாகவும் கேட்டிருக்காங்க. முதல்ல கிழக்கு நோக்கி பாயும் ஆறுகளை பார்ப்போம். முதல்ல பார்க்குறது மகாநதி. இங்கே பாருங்கள், இங்கே வந்து சத்தீஸ்கர் இருக்குது. சத்தீஸ்கர் மாநிலத்தில் ராய்ப்பூர் அப்படிங்கிற மாவட்டம் இருக்குது. அந்த மாவட்டத்துக்குள்ளே சிகா அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல உருவாகி அப்படியே கிழக்கு நோக்கி ஒரிசா வழியாக வங்கக்கடலில் போய் சேருது. இந்த ஆறுக்கு நீளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எட்நூற்றி ஐம்பத்தோரு கிலோமீட்டர்கள். இந்த ஆறுக்கு நிறைய துணையாறு இருக்குது. சீனாத், டெலன், சந்தூர், சித்ரட்லா, கெங்குட்டி, நன் இதெல்லாம் வந்து இந்த ஆறுடைய துணையாறுகள். இதை மட்டும் நீங்கள் தெரிஞ்சால் போதும்பா. மகாநதி எங்கே உருவாகுது? சத்தீஸ்கரில் ராய்ப்பூர் மாவட்டத்தில் சிகான்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே உருவாகுது. உருவாகி அப்படியே ஒடிசாக்குள்ளே போய் வங்காள விரிகுடா கடலில் கலந்துருது.
இந்த ஆறுக்கு என்னென்ன துணை ஆறுகள் இருக்குது? சீனாத், டெலன், சந்தூர், சித்ரட்லா, கெங்குட்டி, நன். இதை மட்டும் நீங்கள் பார்த்தா போதும். அடுத்தது கோதாவரிக்கு வர்றோம். கோதாவரி எங்கே உருவாகுது? இங்கே பாருங்கள், மகாராஷ்டிரா மாநிலத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையில் கோதாவரி ஆறு உருவாகுது. குறிப்பாக நாசிக் அப்படிங்கிற மாவட்டத்தில் உருவாகுது. இந்த ஆறுடைய நீளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தைந்து கிலோமீட்டர்கள். இங்கே பாருங்கள், கோதாவரி இப்படி உருவாகி இப்படி வந்து இப்படியே வந்து அப்படியே வந்து வங்காள விரிகுடா கடலில் கலந்துருது. எப்படி போகுது அப்படின்னா மகாராஷ்டிராவிலேருந்து அப்படியே தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம் வழியாக அப்படியே நுழைஞ்சு போகுது. இந்த கோதாவரியை பொறுத்த வரைக்கும் தீபகற்ப இந்தியாவில் பாயும் மிக நீளமான ஆறு. இதை வேணால் கேட்க வாய்ப்பு இருக்குது, நல்லா பார்த்துக்கோங்க. தீபகற்ப இந்தியாவில் பாயும் மிக நீளமான ஆறு எதுன்னு கேட்பாங்க. கோதாவரி நீளம் ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தைந்து கிலோமீட்டர்கள். இந்த கோதாவரி ஆற்றை விருத்தகங்கா அப்படின்னு அழைப்பாங்க. என்னது? விருத்தகங்கா அப்படின்னு அழைப்பாங்க. இந்த ஆற்றை பொறுத்த வரைக்கும் இதற்கு நிறைய துணை ஆறு இருக்குது. என்னென்ன ஆறு இருக்குது? பூர்ணா, பெண்கங்கா, பிரணிதா, இந்திராவதி, தால், சாலாமி, இதெல்லாம் துணையாறுகள். இந்த ஆறு ராஜமுந்திரிக்கு பக்கத்தில் வரும்போது, ராஜமுந்திரி எங்கே இருக்குது? ஆந்திராவில் இருக்குது. ராஜமுந்திரிக்கு பக்கத்தில் வரும்போது ரெண்டு கிளையாக பிரியுது. ஒரு கிளைக்கு கௌதமின் பேர், இன்னொரு கிளைக்கு வசிஷ்டா அப்படின்னு பேர். இந்த ரெண்டு கிளையாக பிரியும் போது அந்த இடத்துல ஒரு பெரிய ஏரி இருக்குது, நல்ல தண்ணி ஏரி, நன்னீர் ஏரின்னு சொல்லுவாங்க. அந்த ஏரிக்கு பேர் கொல்லேறு ஏரி. அடுத்தது கிருஷ்ணா நதிக்கு போகிறோம். கிருஷ்ணா நதி எங்கே உருவாகுது? இதுவும் மகாராஷ்டிராவில் தான் உருவாகுது. இங்கே உருவாகுதுங்க. மகாராஷ்டிராவில் மகாபலேஸ்வர் அப்படிங்கிற இடம் இருக்குது மேற்கு தொடர்ச்சி மலையில். அந்த இடத்துலேருந்து உருவாகி அப்படியே பாயுது, பாஞ்சு வங்காள விரிகுடா கடலில் கலக்குது. இந்த ஆறுடைய நீளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறு கிலோமீட்டர்கள். அப்போ தீபகற்ப இந்தியாவில் பாயக்கூடிய இரண்டாவது பெரிய ஆறு எதுன்னா கிருஷ்ணா நதி. முதல் பெரிய நதி கோதாவரி, ரெண்டாவது பெரிய நதி கிருஷ்ணா நதி. இந்த ஆறுக்கும் நிறைய துணை ஆறு இருக்குதுங்க. என்னென்ன இருக்குது? கொய்னா, பீமா, முசி, துங்கபத்ரா, பெடவாறு, இதெல்லாம் முக்கிய துணையாறுகள். இது எங்கே போய் வங்காள விரிகுடா கடலில் கலக்குதுன்னா ஆந்திர பிரதேசில் ஹம்சலாதேவின்னு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல தான் போய் கடலோட கலக்குது. அடுத்தது காவிரி ஆற்றுக்கு வர்றோம். காவிரி ஆறு எங்கே உருவாகுது? மேற்கு தொடர்ச்சி மலையில் கர்நாடகா மாநிலத்தில் குடகு அப்படிங்கிற இடத்துல உருவாகுது. உருவாகிற இடத்துல காவிரி ஆறுக்கு என்ன பேருன்னு பார்த்தீங்கன்னா தலைக்காவிரி அப்படின்னு பேர். காவிரி ஆறுடைய மொத்த நீளம் எட்நூற்றி ஐந்து கிலோமீட்டர்கள். காவிரி ஆற்றை தென்னிந்தியாவின் கங்கைன்னு சொல்லுவாங்க. மிக முக்கியமான பாயிண்டுங்க. தென்னிந்தியாவுடைய கங்கை எதுங்க? காவிரி ஆறு. இந்த காவிரி ஆறு ரெண்டு தீவுகளை உருவாக்குது. எங்கே உருவாகுதுன்னா சிவசமுத்திரம்ங்கிற இடத்துல உருவாகுது. அடுத்து தமிழ்நாட்டிலையும் உருவாகுது. தமிழ்நாட்டில் ஸ்ரீரங்கம் அப்படிங்கிற தீவு, ஸ்ரீரங்கம் பாருங்க ஒரு தீவு.
கொள்ளிடம் காவிரி அப்படின்னு ரெண்டு ஆறாக பிரிஞ்சு அந்த ஆறு இப்படி ஒரு ஆறு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஆறு இப்படி ரெண்டாக பிரியும். பிரிஞ்சு கொஞ்சம் தூரம் கழித்து போய் ஒன்றா சேர்ந்துடும். இந்த இடத்துல இருக்கிற நிலம்தான் தீவு. ரெண்டு தீவுகள் உருவாகுது. ஒன்று சிவசமுத்திரம், இன்னொன்று ஸ்ரீரங்கப்பட்டினம். இதை நீங்கள் பாருங்கள் போதும். அடுத்தது மேற்கு நோக்கி பாயும் ஆறுகளுக்கு வர்றோம். இது வரைக்கும் நம்ம பார்த்தது கிழக்கு நோக்கி பாயும் ஆறுகள். இப்போ மேற்கு நோக்கி பாயும் ஆறுகள் மொத்தம் மூன்று ஆறு பாயுது. நர்மதா, தபதி, மாஹி. முதல்ல பார்க்குறது நர்மதை. நர்மதை எங்கே உருவாகுது அப்படின்னா இங்கே பாருங்கள், இங்கே மத்திய பிரதேசம் இருக்குது. மத்திய பிரதேசத்தில் அமர்கண்டாக் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது, அங்கே உருவாகுதுங்க. இந்த நர்மதை ஆற்றுடைய நீளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி பன்னெண்டு கிலோமீட்டர்கள். நர்மதை ஆறோட நீளம் ஆயிரத்தி முந்நூற்றி பன்னெண்டு கிலோமீட்டர்கள். நர்மதை ஆறு தான் மேற்கு நோக்கி பாயும் ஆறுகளில் நீளமானது. இது மிக முக்கியமான பாயிண்ட்டுப்பா. மேற்கு நோக்கி பாயும் ஆறுகளில் மிக நீளமானது எதுன்னு பார்த்தா நர்மதை ஆறு. இதுக்கு நிறைய துணை ஆறு இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா பர்னா, ஹலுன், ஹெரன், பஞ்சர், தூதி, சக்கார், டவா, கோலார், இதெல்லாம் துணையாறுகள். அடுத்தது தபதிக்கு போகிறோம். தபதி ஆறு. தபதி ஆறு எங்கே உருவாகுது? இதுவும் மத்திய பிரதேசத்தில், அதாவது இங்கே உருவாகுங்க. மத்திய பிரதேசத்தில் பெட்டுல் அப்படிங்கிற மாவட்டத்தில் முல்டாய்னு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல தான் தபதி உருவாகுது. இதனுடைய நீளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எழுநூற்றி இருபத்தி நாலு கிலோமீட்டர்கள். இந்த தபதி ஆறு எங்கே போகுது? அப்படியே இங்கேருந்து இங்கே போய் அப்படியே அரபிக்கடலில் கலக்குது. மொத்தம் மூணு ஆறு கலக்குதுப்பா. நர்மதை, தபதி, மாஹி. இந்த நர்மதை ஆறுக்கு இருக்கிற துணையாறுகள் என்ன அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா வாகி, கோமை, அருணாவதி, அனெர், நீசு, புரே, பஞ்சரா, போரி, இது எல்லாமே துணையாறுகள். நல்லா பாருங்கள், இங்கே பாருங்கள். ஒன்று தபதி, இதுதான் தபதி. இன்னொன்று நர்மதை, இங்கே பாருங்கள் நர்மதை. மூணாவது மாகி, அதாவது இந்த இடத்துல போகும். மொத்தம் மூன்று ஆறுகள் கிழக்குலேருந்து மேற்கு நோக்கி பாயுது. அப்போ விடை நர்மதை, தபதி மற்றும் மாஹி. இதை பாருங்கள் போதும். நம்ம வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோவை இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு நன்றி. மறக்காமல் வீடியோவுக்கு லைக் போடுங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் போட்டு விடுங்க. இதே மாதிரி நிறைய வீடியோ போட்டிருக்கிறோம். அந்த வீடியோக்கான பிளேலிஸ்ட்டு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் இருக்குது. தேவைப்பட்டால் லிங்கை கிளிக் பண்ணி பாருங்கள். இப்போ வீடியோடைய எண்டு ஸ்க்ரீனில் ஒரு பாப்பப் வந்திருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். வேறு ஒரு இன்ட்ரெஸ்டான கேள்வியை அதில் பார்க்கலாம்.